ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரான் வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் அண்ணா, உங்களுக்கும் வணக்கம் அண்ணா.
வணக்கம், வாருங்கள், உங்களுடைய கடமையை ஆரம்பியுங்கள்.
இன்றைக்கு பொற்கால புதன் அண்ணா.
ஆமாம்.
சந்தோஷமாக இனிமையான இடைக்கால பாடல்கள் எல்லாம் மக்கள் கேட்டுக்கொண்டு ரசித்து கொண்டு இருக்கிறாங்க. சரி, ஒண்ட ஒண்டா படிப்போம் அண்ணா.
ம் ம் ம்
பாதிக்கப்பட்ட மக்களின் ஆதரவை பெறுங்கள், புதிய நல்லிணக்க பொறுப்புக்கூறல் செயன்முறை குறித்து இணை அனுசரணை நாடுகள் ஜெனீவாவில் வலியுறுத்தல் என்கின்ற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரி பத்திரிகையின் முற்பக்கத்தில் வந்திருக்குது அண்ணா.
இப்போ உண்மையை கண்டறிவதற்கு அரசாங்கம் தயாராக இல்லையாம்.
ஆ
பல விடயங்களை நிராகரித்திருக்காம். தற்போதைய அரசாங்கமும் வேற மாதிரி தான் நடந்துட்டு இருக்காம். வடக்கு கிழக்குல ஆணை இருக்கு ஆணை இருக்குன்னு சொன்னதற்கு அப்படி அதை மதித்து நடக்கிற மாதிரி தெரியலையாம் என்று கடுமையான விமர்சனங்களை இந்த அரசாங்கம் மீது தமிழ் அரசியல்வாதிகள் முன்வைக்கிறார்கள்.
ஆ ஆ முன்வைக்கிறார்கள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய ஐம்பத்தெட்டாவது கூட்டத்தொடர் உங்களுக்கு தெரியும், கடந்த திங்கட்கிழமை இருபத்தி நான்காம் தொகுதி ஜெனீவாவில் ஆரம்பமானதன்னா. இந்த கூட்டத்தொடரில் நேற்று முன்தினம் மூன்றாம் தேதி இலங்கை நேரப்படி பிற்பகல் இரண்டு மணிக்கு நடைபெற்ற அமர்வில் இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் எனும் தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதில் அடையப்பட்டுள்ள முன்னேற்றங்கள் குறித்து பேசப்பட்டதுனா.
ம் ம்
அதனாலதான் இந்த பாதிக்கப்பட்ட மக்களின் ஆதரவை பெறுங்கள் என்று சொல்லி இணையனுசரணை நாடுகள் ஜெனீவாவில் வலியுறுத்தியிருக்கிறாங்க இலங்கைக்கு.
ம் ம் ம்
சாணக்கியனுடன் கடுமையாக முரண்பட்ட சபாநாயகர் சபை நடவடிக்கைகளுக்கும் இடையூறு அர்ஜுனா எம்பியும் தலையிட்டார்.
ஏனெண்டா பேசுறதுக்கு வாய்ப்பு வழங்க இல்லையாம்.
ஓ, அதைத்தான் நான் படித்தேன். நான் இது அவர் மாவட்டம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை அவர் எடுத்து பேசுகின்ற பொழுது சபாநாயகர் அதற்கு நேரம் கொடுக்கல.
மட்டக்களப்பில் நிறைய வாழ்வெட்டு சம்பவங்கள் அதிகமாக இருக்கும்.
பிறகு அர்ஜுனா எம்பியும் ஏன் தமிழ்ல பேசுவதுங்க உங்களுக்கு பிடிக்கலையா அல்லது உங்களுக்கு தெரியாதா, மற்றாக்களுக்கு கொடுக்கிற நேரம் இவங்களுக்கும் இவருக்கும் கொடுக்கலாம் தானே என்ற மாதிரி சாணக்கியனுக்கு சார்பாக அவர் பேசினார்.
ம் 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 ம்
கிழக்கில் தோற்றம் பெறும் அடிப்படைவாத குழுக்கள் புலனாய்வுத்துறை தீவிரமாக ஆராய்கிறது, அரசாங்கம் அறிவிப்பு.
ஜனாதிபதியும் கிட்டடியில சொல்லியிருந்தார்.
வடக்குல கொஞ்ச நாள் யாழ்ப்பாணத்துல இந்த வாழ்வெட்டு அதிகமாக காணப்படும், கிழக்குக்கு போயாச்சு.
ம் ஆ கிழக்குல சில சில குழுக்களுடைய செயற்பாடுகள் பரபரப்பு ஏற்படுத்துகிறது அப்படின்ற விஷயத்தை ஜனாதிபதியும் சொல்லியிருந்தார். சொன்ன மாதிரியே நடந்துட்டு இருக்கு.
நடந்துட்டு இருக்கு.
ம்
பன்னிரெண்டாம் திகதி வரை தபால் மூல விண்ணப்பங்கள் ஏற்கப்படுமா? உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடக்க போது திகதி அறிவிக்கல. எனவே விண்ணப்பங்கள் பன்னிரெண்டாம் திகதி வரை தபால் மூல விண்ணப்பங்கள் ஏற்கப்படும் என்ற செய்தி வந்திருக்கணும். வரி விலக்கை தவிருங்கள், செலவினத்தை ஈடு செய்யும் செய்யும் மின் கட்டண நிர்ணயம் அவசியம், நாணய நிதியம் வலியுறுத்தல்.
ம் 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 ம்
வைத்தியர்களின் பணி பகிஷ்கரிப்பு இருபத்தோராம் தேதி வரை ஒத்தி வைப்பாமண்ணா
இப்ப அமைச்சரவை பேச்சாளர் இருக்கிறாரே, அவர் என்ன சொல்றாருண்டா, சுகாதாரத்துறையினுடைய இந்த பணி புறக்கணிப்பு அப்படின்றது அநீதி, செய்யக்கூடாதது.
ஆ என்று சொல்லியிருக்கிறாங்க போல.
என்று சொல்றார்.
ம் ஐக்கிய நாடுகள் குழுவின் மாநாடு ஒன்றுக்காக இவங்க மகளிர் சிறுவர் அமைச்சர் சென்றிருந்தார் சரோஜா போல்ராஜ்.
ம் ம்
எனவே வெளிநாட்டு பயண செலவில் மிச்ச காசு இருநூற்றி நாற்பது டாலர் மிஞ்சினதாம். அதை நிதியமைச்சில மீள ஒப்படைச்சிருக்கிறார்.
ம் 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 ம்
இருநூற்றி நாற்பது டாலர். சரி, மூன்று கோடி ரூபாய் பெறுமதியான தொலைபேசிகளுடன் ஒருவர் கைதாமண்ணா கட்டுநாயக்க விமான நிலையத்தில்.
கொண்டு வந்திருக்கார்
மூன்று கோடி பெறுமதியான தொலைபேசிகள் தொலைபேசிகளா?
ஸ்பெஷல் தொலைபேசிகள்.
ஆ ஆ
அது ஸ்பெஷல்னு சொன்னா அந்த ஃபேமஸான தொலைபேசி.
ஆ அதான் அதான்.
ஆ
மஹிந்த ராஜபக்ச அவர் வாழ்க்கை திரைப்படமா போதான்.
ஆ
எந்த தியேட்டர்ல ஓட போகுது? போய் பார்க்கணும் கட்டாயம்.
ஆ இனி அவருடைய வாழ்க்கை வரலாற்றை திரைப்படமாக எடுக்க போறாங்களாம்.
ஆ படம் போட்டா போய் பார்ப்போம்.
ம் ம் சரி சரி.
படம் பார்த்து கதை சொல்லுவோம். தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக நல்லிணக்கம் மற்றும் பொறுப்புக்கூறல் செயற்பாடுகள் பாதிக்கப்பட்ட மக்களின் ஆதரவை பெற வேண்டும், சர்வதேச தராதரத்தினை பூர்த்தி செய்வதாயிருக்கவும் வேண்டும் என இலங்கையை வலியுறுத்துகின்றன இணை அனுசரணை நாடுகள். நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம்.
என்ன என்னவா திரும்ப சொல்லுங்க பாபா, என்னண்டு?
இந்த ஐக்கிய நாடுகள் தான் என்ன, பாதிக்கப்பட்ட மக்களின் ஆதரவை பெற வேண்டும், சர்வதேச தராதரத்தினை பூர்த்தி செய்வ செய்வதாயிருக்கவும் வேண்டும் என இலங்கையை வலியுறுத்துகின்றன இணை அனுசரணை நாடுகள்.
ம் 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 ம்
ஆ கிழக்கில் உருவாகியுள்ள அடிப்படை அடிப்படைவாத குழு பாதுகாப்பு தரப்பு விசேட அவதானம் என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
ஜனாதிபதி கூறியது போல் மட்டக்களப்பில் சம்பவங்களாம் தீவிர கவனம் செலுத்தவும் சாணக்கிய நம்பி சொன்ன செய்தி வந்திருக்கிறது.
ம் ம்
வாழ்வெட்டு வாழ்வெட்டினால் சபையில் பிரச்சனையாம், சாணக்கியனை எச்சரித்த சபாநாயகர். கல்முனை தமிழருக்கு தொடர்ந்து மனதி அரசை சாடும் கோடீஸ்வரன் எம்பி. அந்த செய்தியும் வந்து கிடக்கு.
ஏற்கனவே அமைச்சரவையின் அங்கீகாரம் இருந்தும் கூட அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இல்லை அப்படின்றது பெரிய ஒரு கவலையான பதிவாக வெளியாயிருக்கு.
ஓ ஆமாம், ரணில் என்றால் ரெண்டாயிரம் ரூபாய், அனுர என்றால் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்.
ம்
இது என்ன கதை என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார் நாமல்.
ம் ம்
என்னன்னு சொன்னா, இந்த ஜனாதிபதியாக இருந்த போது ரணில் விக்ரமசிங்க பெருந்தோட்ட மக்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை வழங்கிய போது அன்று அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ரெண்டாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று குரல் எழுப்பிய தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இருக்கிறார் தானே.
ம் ம்
அப்ப இன்று அவங்களோட அரசாங்கத்தில் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் போதும் என்கிறார். இது என்ன செய்தி? இது என்ன விளக்கம்?
அதான் அன்றைக்கு வந்து போதாதுன்றார்களா, இன்றைக்கு இவர்கள்ட கையில இப்ப அதிகாரம் இருக்கு, இந்த நேரத்துல இது போதும் என்று சொல்றாங்களாம்.
ஆ ஆ என்று இவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
ஓ இப்ப தற்போதைய அரசாங்கத்தின் மீது நிறைய பேர் சொல்ற விஷயம் அதுதானே, முன்ன சொன்ன மாதிரி இப்ப செய்றீங்களா, எரிபொருள் விலையை குறைச்சிட்டீங்களா, பெட்ரோல் விலை குறைஞ்சிட்டுதா, டீசல் விலை குறைஞ்சிட்டுதா, நீங்க எப்படி குறைப்பீங்கன்னு சொன்னீங்க, அதெல்லாம் மறந்துட்டீங்களான்ற மாதிரி கேள்வியில கேட்கறாங்க.
ஆ ரெண்டெல்லாம் கேள்வி கேட்கிறாங்க. கேட்கிறாங்க.
ம்
ஹட்டன் சரண் தோட்டத்தில் இருபத்தி நான்கு குடியிருப்புகள் முற்றாக இருந்து நாசமாம். அரச ஊழியர்களை வீதிக்கிறக்கியது அரசு, எதிர்கட்சிகள் அல்ல என்று தயாசிறி ஜெயசேகர சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ம் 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 ம்
தேசபந்து தென்னக்கோன் செவ்வந்தி இந்த இருவரும் எங்கே இரவு பகலாக தேடுதல். ரெண்டு பேரும் எங்க போட்டாங்கன்னு தெரியல.
ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க, வேற வேற எங்க.
அதுதான் தெரியல, ரெண்டு பேரும் எங்க போட்டாங்கன்னு தெரியல. செம்மணி புதகுழிக்கு மேலதிக கண்காணிப்பும் ஐவரை நியமிக்க நீதிமன்றம் உத்தரவு.
தமிழக மீனவர்கள் நேற்றைய தீக்குளிப்பு போராட்டம் ஒத்திவைக்கப்பட்டதாம். அதே மாதிரி வைத்தியர்களின் இன்றைய போராட்டமும் இடைநிறுத்தமாம்.
ஓ, இப்ப தமிழக மீனவர்கள் ஏன் தீக்குளிப்பு போராட்டத்தை மேற்கொள்ள பாக்குறாங்க?
என்னன்னா இந்த இதுதான் பிரச்சனை. யாழ்ப்பாணம் மரியாதையில இந்த அது அங்கல செம்மணி பிரச்சனை.
ம் ம்
இந்தியால தமிழக மீனவர்கள் தங்கச்சி மடத்தில் நேற்று நான்காம் தேதி நடைபெற இருந்த மீனவர்களின் தீக்குளிப்பு போராட்டம் தான் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது.
ஓ, இப்ப ஏன் தீக்குளிப்பு போராட்டம் செய்ய போறாங்களா?
என்ன இந்த பிரச்சனை தான், அந்த பிரச்சனைகள் எல்லை மீறி வந்து மீன் பிடிக்கிறது, அது இதுகள் தான்.
அது என்ன பிரச்சனையா? எ- எ- எல்லாம் மீறி வரணுமாமா? இப்ப அதுல என்ன நியாயம் இருக்கு?
அதானே என்ன இருக்க வேண்டியானே, பேசாம தங்கட தங்கட எல்லைகளுக்குள்ள இருந்து மீன் பிடிக்க வேண்டியானே.
ம் ம்
ம் எரிபொருள் விநியோக பிரச்சனைக்கு தீர்வு அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ சொன்ன செய்தி வந்திருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் வரப்போதானே, அதுல தேசிய மக்கள் சக்தியை பெருந்தோட்ட மக்கள் விரட்டி அடிப்பார்கள் என்று சாணக்கிய நம்பி சொல்லி இருக்கிறார்.
ம் ம்
ஓகேண்ணா. யாழ் கிழக்கு பல்கலைக்கழக பேரவை அரசியல் தலையீடுகளுக்கு இடமளிக்கப் போவதில்லை என்கின்ற செய்தியும் வந்திருக்கிறது.
சரி,
உலகம் இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகை முற்பக்க செய்திகள் என்ன முக்கியமான செய்திகள் போட்டு வாரன்.
ஓகே, நன்றி நன்றி நன்றி.
இது நாளைக்கு சந்திப்போம். பாய், டாட்டா. தொடர்ந்து நல்ல நல்ல பாட்டுகளை போடுங்கோ.
பேப்பர் படியன் போலாம்.